அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து தொடக்கப்பள்ளி, நடுநிலைப் பள்ளிகளை வந்து நம்ம பெற்றிருக்கோம். இந்த ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து பிஎஸ்என்எல் இணைப்பாக நம்ம வந்து பெற்றிருந்தோம் அப்படின்னா நமக்கான தொலைபேசி எண் வந்து அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ராட்பேண்ட் கனெக்ஷனுக்கான தொலைபேசி எண் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எமிஸில் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் இண்டிவிஜுவல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிங்க. இப்போ என்னோடய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு லாகின் ஆயிடுச்சு. லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்க அப்படின்னா மூணு லைன் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு லைனை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டு அப்படின்னா நமக்கு வந்து கீழே ஸ்கூல்ஸ் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே நமக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் பிஎஸ்என்எல் அப்படின்னு நமக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் பிஎஸ்என்எல் வந்து நீங்கள் பிஎஸ்என்எல் இணைப்பு நீங்கள் தான் வாங்கியிருந்தீங்க மட்டும்தான் இதை வந்து பதிவிட வேண்டும். ஒருவேளை வேறு ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் ஏர்டெல் அல்லது வேறு ஏதாவது வாங்கியிருந்தால் அவங்களாம் பதிவிடக்கூடாது. இன்டர்நெட் கனெக்ஷனில் பிஎஸ்என்எல் வாங்கியிருந்தவங்க மட்டும்தான் இதை பதிவிடணும். மேக்ஸிமம் எல்லா பள்ளிகளுமே வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து பிஎஸ்என்எல் வாங்கினவங்க தான் பதிவு இது பண்ணியிருக்காங்க. அதனால் அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணால் நமக்கு வந்து பிஎஸ்எல் எண்ணை தங்களின் மாதாந்திர கணக்கு சீட்டில் இங்கு காணலாம் அப்படின்னு ஒரு மாடல் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் நம்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஜீரோ அப்படின்னு மாதிரி ஜீரோ ஃபோர் டூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஜீரோலிருந்து நம்ம வந்து முழுமையாக எல்லா நம்பரையும் நம்ம பதிவு செய்யணும். இது ஒரு மாதம் இது வந்து டெமோக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கங்க. இந்த நம்பரை தான் நம்ம பதிவிட வேண்டும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பிஎஸ்என்எல் இணைய சேவைக்கான தொலைபேசி எண்ணை இங்கே பதிவு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். அதனால் உங்களுடைய டிஸ்ட்ரிக் கோடை வந்து ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கங்க. அவங்க டிஸ்ட்ரிக் கோடை வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய டிஸ்ட்ரிக் கோடை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? டிஸ்ட்ரிக் கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டிஸ்ட்ரிக் கோடில் ஜீரோ ஃபோர் டூ அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கும். உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் என்ன ஒரு டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க கோடை வந்து டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடைய உங்களுடைய பிஎஸ்என்எல் ப்ராட்பேண்ட் கனெக்ஷனுடைய தொலைபேசி எண் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் அந்த இடத்துல டைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய பில்லுலேயே அது இருக்கும். அந்த நம்பரை சரியான முறையில் டைப் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் வந்து அப்டேட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அப்டேட் ஆயிரும். சரிங்களா? இப்போ நம்பரெல்லாம் நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் நான் கீழே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அப்டேட்னு காட்டுது. அப்டேட்னு கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். சரிங்க. இது வந்து ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படின்னா மேலே வந்து டெஸ்க்டாப் ஸ்டேட் மோடு கொடுத்துருப்பாங்க உங்களுடைய ப்ரௌசரில், மொபைல் ஃபோனில். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சரியான எண்ணை வந்து நீங்கள் உள்ளீடு செஞ்சுருக்கமானா ஃபுல் வியூ வந்து நம்ம பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்பர் டைப் பண்ணுறனாலும் உங்கள் மொபைல் ஃபோனில் ஆல்ரெடி உங்களுடைய இது வந்து டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து ஃபுல் வியூ பார்த்துட்டு கூட நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வழிமுறை வந்து மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.